Tamil Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாடு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. கன்று ஈன்றது வந்து இன்னொரு ரெண்டு ஒரு மூணு நாளில் கன்று போட்டுக்குங்க. நல்ல மாடுங்க. தீவனம் தண்ணி இதுக்கு நல்ல தப்பு இல்லாத மாடுங்க. இதோட கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா இரண்டு வேளையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்டர் வருங்க. எட்டு ஏழு ஒரு பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. மொத்தம் நல்ல மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல குணமான மாடுங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. யார் வேணாலும் பறந்து பால் கறந்துக்கலாங்க. குணத்தில் தங்கமான மாடுங்க. தீவனம் எதுக்கு தப்பு இருக்காதுங்க. இந்த மாடு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இதில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் தமிழ் கேட்டில் ஃபார்ம் பல்லடங்க. இந்த மாட்டோட விலை வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரம் கேட்குதுங்க. நேரில் வாங்க, விலை அனுசரித்து தரப்படுங்க.